அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வருகிற குரூப் 4 2026 சரிங்களா, டிசம்பர் மாதம் வந்து எக்ஸாம் நடக்க போகிறது. அதற்கான தமிழ் சரிங்களா, அது தமிழ் சிலபஸ் எப்படி படிக்கலாம், எப்படி படித்தா அது 85க்கு மேலே, முதல்ல வந்து 90க்கு மேலே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ 80 85க்கு மேலே வாங்குறதே சிரமமாக இருக்குது. ஸோ ஒரு 85+ மார்க்காச்சும் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ வந்து முழுமையாக பாருங்கள், மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சொல்கிற கருத்தை உள்வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன சொல்கிறோன்னு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. நான் என்ன சொல்ல வரேன், என்ன கருத்து சொல்கிறாங்கன்றதை கேளுங்க. அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் சரிங்களா. ஸோ முழுமையாக கவனிங்க, பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2K ACADEMY நம்மளுடைய நேமு, கல்வியில் திமிர்கோள் என்பது நம்மளுடைய லோகோ சரிங்களா. எல்லாரும் வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு ஹைப் வந்து பண்ண தெரிஞ்சவங்க ஹைப் பண்ணுங்கள். ஹைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள் சரிங்களா. வாங்க, அதாவது குரூப் 4 2026 வந்து டிசம்பர் மாதம் நடக்க போகுது. தமிழ் வந்து how to study, அதான் வந்து வீடியோ பார்க்க போகிறோம். எப்படி படிக்கிறது, அதாவது தமிழில் வந்து ஒரு 85+ மார்க் வாங்கணும் அப்படின்னா 85+ தான், நான் 90+ 95+னா சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா இப்போ தமிழ் சிலபஸ் வந்து ரொம்ப கடினமாக உள்ளது. அது உண்மைதான், எல்லாருக்குமே தெரியும். கடினம்ன்றத கடினம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது நிறைய சோர்ஸ் படிக்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல் முதல்ல 6th to 12th படித்தோம், தமிழ் புக் படித்தோம். அப்புறம் அடுத்த டெஸ்ட்டில் 6th to 10th old book கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ 6th to 10th old book படிக்க ஆரம்பித்தோம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மேலும் அவுட் சோர்ஸு கொஞ்சம் போகிறாங்க சரிங்களா. அப்படின்றப்ப அது கடினம்ன்றதை விட நம்ம நிறையா படிக்கணும், உழைப்பு போடணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதுதான் விஷயம். நம்ம முதல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட கொஞ்சம் டைம் ஹெவியாக ஸ்பெண்ட் பண்ணணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க சரிங்களா. சிலபஸ் கொஞ்சம் கடினம் தான் கிட்டத்தட்ட சரிங்களா. ஸோ அதனால் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு 5லேருந்து ஒரு 7 ரூல்ஸ் வந்து நான் அதில் சொல்லுவேன். இதை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தமிழில் கண்டிப்பாக 85+ மார்க் வாங்கலாம். சொல்கிறத முழுமையாக உள்வாங்குங்க. வாங்க நண்பர்களே, ஃபஸ்ட்டு வந்து தமிழ் வந்து நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா, சார் ஸ்கூல் புக் வைஸ் படிக்கணுமா இல்லை சிலபஸ் வைஸ் படிக்கணுமா? முதல் நம்ம படிக்க சொல்ல போகிறது எல்லாமே நியூ சிலபஸ் தான் சொல்ல போகிறோம். ஸ்கூல் புக் வைஸ் படிக்கணுமா, சிலபஸ் வைஸ் படிக்கணுமா, இல்லை அவுட் சோர்ஸ் படிக்கணுமா? சிலர் வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓலைச்சுவடிகள் தான் கொஸ்டின் கேட்குறாங்க, 1950 புக்கில் தான் கேள்வி கேட்குறாங்களே, அதெல்லாம் நம்ம எப்படி படிக்கிறது, இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்கும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, தமிழில் வந்து 100 கொஸ்டின் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், தமிழில் வந்து 100 கொஸ்டின் கேட்குறாங்க. அதில் 70 வினாக்கள், அதாவது 65லேருந்து 70 வினாக்கள் வரைக்கும் பள்ளி பாடப்புத்தகத்திலேருந்து தான் கேட்குறாங்க. நீங்கள் வேணால் குரூப் 4 2025 போன வருஷம் நடந்த குரூப் 4 கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான், ரொம்ப டஃப்பாக கேட்டாங்க. அதில் 65 to 70 கேள்விகள் வந்து எங்கேருந்து கேட்டாங்கன்னா பள்ளி பாடப்புத்தகத்துலேருந்து தான் கேட்டாங்க. அதுலேயும் ஒரு 50 கேள்விகள் புதிய பாடப்புத்தகம் இப்போ இருக்குது பார்த்தீங்கன்னா 2019 எடிஷன், அதிலேருந்து தான் கேட்டாங்க சரிங்களா. அந்த ஓல்டு புக்லேருந்து ஒரு 10 to 15 question கேட்டிருந்தாங்க. ஒரு 65 கொஸ்டின் 20 கொஸ்டின் வந்துருந்துச்சு. அந்த மிச்சம் 30 கொஸ்டின் தான் கொஞ்சம் வெளில போய் கேட்டாங்க சரிங்களா. அப்போ நம்ம 100க்கு 70 வினாக்கள் நம்ம தயாரான நண்பர்களே, முதல் இந்த 70 வினாக்கள் ஸ்ட்ராங் பண்ணணும் சரிங்களா. அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த 30 கொஸ்டின் போகணும். முதல் இந்த 70 வினாக்கள் நம்ம கையில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம எல்லா கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சோர்ஸ்னால் பள்ளி பாட புத்தகம் தான். அப்படின்றப்ப அந்த புத்தகத்தை தமிழ்நாடு இருக்க எல்லா டிஎன்பிஎஸ்சி மாணவர்களும் படிச்சிருவாங்க. அந்த 70 வினாக்களுக்கு தயாராகணும். அதை முதல் மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. அதாவது பள்ளி பாட புத்தகத்தை படிக்காமல் நீங்கள் அவுட் சோர்ஸ் போகிறது என்ன சொல்கிறதுனா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மைனஸ் தான் ஏற்படுத்தும். அதுக்காக நான் அவுட் சோர்ஸ் படிக்கக்கூடாதுன்னு சொல்லவே வரல. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பள்ளி பாட புத்தகத்தை படிங்க. 70 வினாக்கள் வருதா, அதை நம்ம கவர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த 30 வினாக்கள் நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எந்த புக்கு சோர்ஸ் பண்ணலாம், அதையும் நான் இந்த வீடியோ சொல்லிடுவேன். சரிங்களா? அதுக்கப்புறம் அதை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், சார் இப்போ புக் வைஸ் படித்தா 6th to 10th வரையும் அட்டோ டு அட்டோ படிச்சிருவா சார் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் படிக்க வேண்டாம். மொதல் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் மாற்றம் இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தமிழ் புக்கை 6லேருந்து 12 வரைக்கும் சிலபஸில் என்ன இருக்குன்னு பாருங்கள். நான் ஒரு வீடியோ நேற்று போட்டிருப்பேன், ஃபஸ்ட்டு அட்டம் எப்படி கிளியர் பண்ணக்கூட. சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ எல்லார்ட்டையுமே மொபைல் இருக்கும். மொபைல் இருந்தாலும் நம்ம புத்தகத்தை கையில் வச்சு தான் படிக்கிறோம். பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. தமிழில் என்னென்ன சிலபஸ் இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? அந்த சிலபஸை பார்த்துட்டு அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதனால் ஸ்கூல் புக்கில் வந்து சிலபஸ் வைஸாக முதல் கம்ப்ளீட் பண்ணுங்கள். 6th to 12th Tamil book new புக்கில் எங்கெங்கே இருக்குது, அப்புறம் 6th to 12th old book எங்கெங்கே இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சிலபஸ் வைஸாக, இப்போ இருக்க சிலபஸ் வைஸாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னென்ன இருக்குது அதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அவுட் சோர்ஸ் படிக்கலாம். சரிங்களா? சார் இப்போ அவுட் சோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க நண்பர்களே, அவுட் சோர்ஸ் மீன்ஸ் என்னென்னா, இப்போ நம்ம அவுட் சோர்ஸ்க்குனா நிறைய பேர் வந்து நான் பார்த்தேன், ஒரு 10 புக்கில் இருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. குரூப் 4ல் வந்து ஒரு 10 புக்கில் கேள்வி கேட்டாங்க. சரி, அந்த 10 புக்கை நம்ம வந்து ஒரு சில அப்டேட் எடுத்து நம்ம குரூப் 2 படித்தோம் அப்படின்னா அது வேறு 10 புக்கில் வந்து கேள்விகள் கேட்குறாங்க. அதாவது இலக்கியம் மூவா புக்குன்றாங்க, தேவிரா புக்குன்றாங்க, ஏதோ புக்கிலேருந்து ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டோம்ன்றாங்க, இளங்குமரனார் புக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஏதோ ஏதோ புக்கிலேருந்து ஒரு ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ எந்த புக்கு படிக்கன்னு டவுட்டாக இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். எல்லாருமே 6th to 12th new book old புக்கில் கூடிய சிலபஸ் டாபிக்ஸை கவர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின், சரிங்களா, 2012லேருந்து இன்று வரை நடக்கப்பட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். இது ரெண்டும் முடிச்சிங்களா? மூணாவதாக தமிழ்நாடு அரசால், சரிங்களா, டிஎன்பிஎஸ்சியாலே வழங்கப்படுகின்ற தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியல், சரிங்களா, டிஎன்பிஎஸ்சி சொல்லக்கூடாது, சாரி, தமிழ்நாடால் வெளியிடப்படுகிற தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியல், அதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதை இந்த மூணையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கவே உங்களுக்கு டைம் ரொம்ப இருக்கும், அதாவது இழுத்துரும். இதெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து ஒரு அவுட் சோர்ஸ் புக்கை தேடுங்க. அவுட் சோர்ஸ்னால் என்ன சார் படிக்கிறது? அதாவது நண்பர்களே, அவுட் சோர்ஸ்க்கு இப்போ நிறைய மார்க்கெட்டில் புக்கு கிடைக்குது. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குரூப் 4ல் 10 புக்கிலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க வெளியே இருந்து. ஏன்னா குரூப் 2க்கு ஒரு 10 புக்ஸ், கிட்டத்தட்ட 20 புக்குகள் நம்ம படிக்க முடியாது. அதெல்லாம் தொகுத்து புத்தகமாக நிறைய பேர் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். சரி, அவங்க மார்க்கெட் பண்ணுறத விட அது நமக்கு ஒரு பயனுள்ள விஷயம் தான் அவங்க பண்ணுறாங்க. அவங்க யாரும் தப்பு பண்ணலை, புத்தகம் தான் நமக்கு வெளியிடுறாங்க. சரிங்களா? அப்படின்றப்ப அப்படி வெளியிடக்கூடிய புத்தகங்கள் எல்லா புத்தகத்தையும் வாங்கி படிக்க முடியாது நம்மளால். ஏதோ ஒரு புத்தகம் எனக்கு தெரிஞ்சு நிறைய புத்தகங்கள் வெளியிடுறாங்க, எல்லா பேரையும் சொல்ல முடியாது. இப்போ நான் தனியாக ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், எந்த புத்தகம் வாங்கலாம்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சு நிறையா புக்கு நான் தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த ஆசான் புத்தகம் சொல்கிறாங்க, புத்தா புத்தகம் சொல்கிறாங்க, சுரேஷ் போடுறாங்க, டேஃப் போடுறாங்க, அப்புறம் இந்த மாதிரி நிறையா பேர் தமிழுக்கு புத்தகம் போடுறாங்க, சரிங்களா? அதில் வந்து நம்ம ஏதாவது ஒரு புத்தகம் நல்ல புத்தகமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை வேணால் நீங்கள் எடுத்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால் ஒரு அவுட் சோர்ஸ் புக் கண்டிப்பாக தேவைப்படும், இந்த தடவை படிக்கிறதுக்கு தேவைப்படும், சரிங்களா? ஒரு அவுட் சோர்ஸ் வச்சுக்கோங்க. சார் இது ரெண்டும் பண்ணால் போதுமா? கிடையாது. மூணாவது ஒரு விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும்? டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். தமிழுக்கு வந்துங்க முதல் நம்ம டெஸ்ட்டு போடாட்டி கூட பாஸ் ஆகிடலாம். ஆனால் இப்போ இருக்க சிலபஸில் டெஸ்ட்டு நிறையா போடணும். ஏன்னா இலக்கணமாக கேட்குறாங்க, கொஞ்சம் பழமொழி மாதிரி கேட்குறாங்க, கலைச்சொற்கள் வித்தியாசமாக கேட்குறாங்க. அப்படின்றப்ப நம்ம டெஸ்ட்டு போட்டால் தான் அந்த கொஸ்டின் ஏன் தப்புன்றதே நமக்கு தெரிய வரும், சரிங்களா? இப்போ நம்ம டெஸ்ட்டு போடணும், தமிழுக்கா என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு பார்க்கணும், டெஸ்ட்டு போடணும். டெஸ்ட்டு போட்டால் தான் நீங்கள் தப்பு விடுவீங்க, தப்பு விட்டால் தான் அதை திருத்த முடியும். இல்லை நீங்கள் டேரெக்டாக போய் எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. எது தப்பு எது சரின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இங்கேயே டெஸ்ட்டு போட்டு ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் சண்டே சண்டே ஆச்சும் ஒரு டெஸ்ட் மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண வச்சுக்கோங்க தமிழுக்கு. ஏன்னா இப்போ எக்ஸாமுக்கு வந்து ஒரு 4 மாதம் இருக்குன்னா டெய்லி டெஸ்ட்டு போட சொல்லலாம், 2 டேஸ் ஒன்ஸ் போடலாம். இப்போ எக்ஸாம் ஒரு 10 மந்த்ஸ் இருக்கனால வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் ஒரு சண்டே சண்டே, சரிங்களா? இல்லை சாட்டர்டே சாட்டர்டே, சண்டே சாட்டர்டே தான் ஒரு நாள் 2 நாள் கூட போட்டாலும் சந்தோஷம் தான். டெஸ்ட்டு போகிற தப்பு இல்லைல்ல. சார் ஒரு ஒரு டெஸ்ட்டு போட்டுட்டு இருந்தீங்கன்னா தான் அந்த இலக்கண கேள்விகளுக்கு நீங்கள் சரியாக பதிலளிக்க முடியும், நிறைய கற்றுக்க முடியும். டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் போட்டு பாருங்கள். என்ன சொல்கிறது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் கொஸ்டின்ஸ் போட்டு பாருங்கள். கொஸ்டின் போட போட தான் தமிழில் மார்க் இன்க்ரீஸ் ஆகும் நண்பர்களே. இப்போ தமிழ் கடினம் என்பதனால பூராமே ஜிஎஸ் மேக்ஸ் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா, அந்த 100 கொஸ்டின் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா இங்கே 100 கேள்விகள் கேட்குறாங்க. இதை விட்டுறாதீங்க யாருமே, இதுவும் நமக்கு முக்கியம்தான், இதை தான் மெயின் முக்கியம், அப்புறம் அதுவும் முக்கியம்தான், சரிங்களா? அதனால் டெஸ்ட்டு நிறையா போடுங்க. தமிழுக்கு மட்டும் தனி டெஸ்ட் யாரும் போடுறாங்களா, அதில் ஜாயின் பண்ணி டெஸ்ட்டை போடுங்க. டெஸ்ட்டு போட யோசிக்காதீங்க, டெஸ்ட்டை போடுங்க. செகண்ட் ஃபோர்த் விஷயம் ரிவிஷன். இப்போ வந்து பொதுவாக வந்து இலக்கண ரிலேட்டடாக கேள்வி கேட்குறாங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாலே போதும், சரி? நான் புரிஞ்சுக்கிட்டாலே சிலதை அடிச்சிடலாம். ஆனால் படிச்சடிக்க வேண்டியதுன்னு இருக்கும்ல. இப்போ கலைச்சொற்கள்லாம் புரிஞ்சுக்கணும் கிடையாது, அதை படித்தா தான் ஆன்சர் வரும், சரிங்களா? சொல்லும் பொருளும், இருபொருள் தருக, மயங்கொலி வேறுபாடுகள், இதெல்லாம் வந்து படித்தா தான் அடிக்க முடியும், சரிங்களா? அதனால் இதெல்லாம் மெமரி பண்ணுங்கள். இதெல்லாம் மெமரி பண்ணால் தான் முடியும், அது புரிய முடியாது. ஆனால் நமக்கு இதில் சில விஷயங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய இலக்கணங்கள் வரும், வேர்ச்சொல்லு, இந்த மாதிரிக்கு சில விஷயங்கள்லாம் என்னது, அப்புறம் இந்த வல்லின மிகும் விகாரம், இதெல்லாம் புரிந்து கொள்வது. அந்த மாதிரி புரிந்து கொள்வதை புரிந்து கொள்வோங்க, அதை ரிவிஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ டெஸ்ட்டு நிறையா போடுங்க நண்பர்களே என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்து ரிவிஷன் பண்ணுங்கள். அடுத்து எந்த கொஸ்டினை படித்தா, அதாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக். இப்போ இலக்கணத்தில் வந்து ஃபஸ்ட்டு தான் 25 கேள்வி கேட்குறோம் போட்டிருப்பாங்க, கலைச்சொற்களில் 10 கேள்வின்னு இருப்பாங்க. இந்த மணிக்க எதில் வந்து நிறையா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க சிலபஸில். யூனிட் 1 நிறையா கொஸ்டின் கேட்குறாங்களா, யூனிட் 2 நிறையா கொஸ்டின் கேட்குறாங்களா? அப்போ எதுக்கு நம்ம அப்போ இப்போ யூனிட் 1 ஈஸியாக முடிக்க முடியுமா, இல்லை யூனிட் 2 ஈஸியாக முடிக்க முடியுமா? இந்த கலைச்சொற்கள்லாம் ஒரே ஒரு யூனிட் தான், 10 கேள்வி கேட்குறோம்ன்றாங்க. அதிகபட்சம் 4 நாள் படித்தா போதும். 6லேருந்து 12 வரைக்கும் ஒரு நாள் புது புத்தகம், 6லேருந்து 12 வரைக்கும் பழைய புத்தகம் ஒரு நாள், அடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் ஒரு நாள், மிச்சம் லாஸ்ட் டே வந்து 4 ரிவிஷன் பண்ணுங்கள். இதுலேருந்தே 10க்கு 5 கொஸ்டின் 6 7 கொஸ்டின் கிட்ட வந்துடும். மிச்சம் 3 கொஸ்டினா தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியல் படிங்க, போதுமானதுங்க. இதுக்கு மேலாம் கேட்க மாட்டேன், கேட்டாங்க சாரி, கேட்க மாட்டேன் சொல்ல முடியாது, கேட்டுட்டாங்க.
அது கேட்குறப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு அவுட் சோர்ஸ் புக் ஏதாவது ஒன்று வாங்கி கலைச்சொற்களுக்கு படிச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரிக்கு எதில் வந்து படித்தா ஈஸியாக மார்க் வாங்கலாம், சரிங்களா? அதை வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். Which question, அதான் 25 கொஸ்டின் ப்ளஸ் இருக்கும். கொஸ்டின் வந்து அதான் சொல்லி நான் போட்டிருப்பேன். கொஸ்டினை வந்து சிலபஸ் வைஸாக வந்து டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், நிறையா கொஸ்டின்ஸ் கலெக்ட் பண்ணி போட்டு பாருங்கள், டெஸ்ட்டு நிறையா போடுங்க. என்ன சொல்ல பொறுத்த வரைக்கும் சொல்கிறது, டெஸ்ட்டு நிறையா போட்டால் தான் கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? டெஸ்ட் நிறையா போடுங்க. ஸோ சிலபஸில் இருக்கிறத நல்லா கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கீழே சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து என்னுடைய இதை நான் கண்டிப்பாக சொல்லுவேன், சரிங்களா? சரி, இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவங்க பயனுள்ளதாக இருக்கும் நம்புறவங்க வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், ஹை பண்ணால் பார்த்தா ஹை பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து வேணும் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை செய்வோம், சரிங்களா? நன்றி.